Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
Mahasankara matrimony மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha Periyava மகிமை அனுபவத்தில் மண்வண்டி ரத்தனம் அந்த பக்தரை பற்றி பார்க்குறோம். அவர் பெரியவா கூட பெரியவா யாத்திரையில் தன்னை இணைச்சுண்டார். 1940கள் ஆரம்பம். 1944 பெரியவா திருவண்ணாமலைக்கு வரார். இந்த யாத்திரையில் மண்வண்டி ரத்தனமும் வரார். பெரியவா மார்கழி மாதம் 1ஆம் தேதி 1944 மார்கழி 1ஆம் தேதி பர்வத மலைக்கு மேலே ஏறி போய் ஈஸ்வரனை தரிசனம் பண்ண, மல்லிகார்ஜுனேஸ்வரர் தரிசனம் பண்ண ஆசைப்படுறார். ஆனால் பார்த்தா பெரியவா மலை ஏற போகிறார். இந்த மலையை பெரியவா தரிசனம் பண்ணுறார். பார்த்தா மலை முழுக்க சிவலிங்கங்கள் மகாபெரியவாளுக்கு தென்படுறது. மலை முழுக்க சிவலிங்கங்கள் அப்படின்னா அந்த சிவலிங்கத்துக்கு மேலே கால் வச்சு யாரான்னு நடப்பாளோ? ஒருத்தருக்கு சிவலிங்கமாக தெரிகிறதுன்னா அது மேலே கால் வச்சு நடக்கிறதுக்கு மனசு வருமா? Maha Periyava பார்த்தோன்னே கையை கூப்பி கும்பிட்டுட்டு நமஸ்காரம் பண்ணுறார். இந்த மலைக்கு மேலே நான் ஏற போகிறதில்லை, Parvathamalai மேலே ஏறி போய் மல்லிகார்ஜுனேஸ்வரரை தரிசனம் பண்ணணும்னு நினச்சேன். இந்த மலை முழுக்க சிவலிங்கங்களாக காட்சி தருகின்றன, அதனால் நான் மலைக்கு மேலே ஏறலை. அதற்கு பதிலாக இந்த மலையை நான் வலம் வரப்போகிறேன். பெரிய மலை, tiruvannamalai girivalam சொல்கிறோமே, அதை விட பெருசு இது. இங்கே கிரிவலம் வந்தேன்னா Parvathamalai girivalam அப்படிங்கிறது எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா? 26 கிலோமீட்டர், சுமார் 26 கிலோமீட்டர் இந்த மலையை கிரிவலம் பண்ணணும்னா.
மகாபெரியவர் சொல்றார், இந்த மலையை நான் கிரிவலம் வரப்போறேன். இந்த கிரிவலம் வந்து இந்த மல்லிகார்ஜுனேஸ்வரரை கீழிருந்தே நான் வணங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரிவலத்தை ஆரம்பிக்கிறார். பெரியவா 1944 மார்கழி 1ஆம் தேதி ஆரம்பித்த கிரிவலம் இன்றைக்கும் மகாபெரிவா பக்தர்களால் வருடா வருடம் நடத்தப்படுகிறது. மார்கழி 1 அன்னைக்கு நீங்க போனீங்கன்னா இந்த யாத்திரை ஆரம்பிக்கும், பல பக்தர்கள் கிளம்புவா. அதுபோல மகாபெரிவா கிரிவலம் வந்துட்டு இருக்க. பெரியவா கூட மடத்தினுடைய சிப்பந்திகள், அந்த உள்ளூர்ல இருக்கிற பெண்கள், ஆண்கள் பலரும் கலந்துக்கிறார். எல்லாரும் நடந்து வந்துட்டு இருக்க. பெரியவா கூட போயிட்டு இருக்க. எல்லாம் அப்படி போயிட்டே இருக்கிற போது கோஷ்யத்தான் போயிட்டு இருக்க. இந்த கிரிவலம் சொன்னாலே சுமார் 26 கிலோமீட்டர் சொன்னபத்தில் இதில் கிராமங்கள் வரும், மலைப்பகுதிகள் வரும், எல்லாமே வரும். இதில் சில இடத்துல பார்த்தாலே யாருமே இருக்க மாட்டா. நான் சொல்கிறது அப்போ சொன்னேன், மகாபெரிவாள்லாம் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, 1944 பாருங்களேன், எத்தனை வருஷமாக இருக்கும். அப்போல்லாம் எப்படி ஒரு டெவலப்மெண்ட்டுமே இருக்காது, எல்லாம் மலை மாதிரி தான் இருக்கும், எல்லாம் ஒரு வனம் மாதிரி இருக்கும். பெரியவா போயின்னு இருக்கார். அப்படி வலம் போயிட்டு இருக்கிற போது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகிற போது மகாபெரிவாட்ட ஒரு தொடர் சொல்கிறார், பெரியவா நமக்கு பின்னாடி மண்வண்டி ரத்தனம் வந்துட்டு இருந்தான், இப்போ ஆளை காணோம் அப்படிங்கிறார். ரத்தனம் பின்னாடி வந்துட்டு இருக்கார், மண்வண்டி ரத்தனம். முன்னாடி அந்த தீவட்டி பிடிக்கிறவா கௌரி காளை அப்படின்னு ஒரு வாத்தியம் இருக்கு, மடத்துக்கு உண்டான வாத்தியம் அது. கௌரி காளை, கௌரி காளம்னு சொல்லுவா, நகரின்னு சொல்லுவா. இந்த வாத்தியம் வாசிக்கிறவ ரெண்டு பேர் போயிட்டு இருக்கா, அவெல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்கா. மண்வண்டி ரத்தனம் பின்னாடி வந்துட்டு இருக்கார், அவரை காணலைங்கிற எல்லாம் வந்தாச்சு, அவர் மட்டும் காணலை. பெரியவாட்ட சொன்னோன்னே பெரியவா சொல்லலாம், அப்படியா இங்கே நம்ம உட்காரோம், ஒரு 15 நிமிஷம் இங்கே ஓய்வு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா கேட்குறாராம், இந்த மடத்தில் கௌரி காளை வாசிப்பாளே அவள்லாம் எங்கே இருக்கா அப்படிங்கிற. பெரியவா அதை முன்னாடி தான் இருக்கா, பெரியவா நமக்கு முன்னாடி தான் போயிட்டு இருக்கா, இங்கே தான் இருக்கா, அவளை கூப்பிடு. இந்த கௌரி கால வாத்தியத்தை எத்தனை பேர் இருந்திருக்கா கௌரி காலை வாசிக்கிறவ? 2 பேர் பெரியவா. ஒரு 10 நிமிஷம் வாசிக்க சொல்லு, ஒரு 5 நிமிஷம் ஊதுட்டோம், அடுத்த 5 நிமிஷம் ஊதுட்டோம், மாற்றி மாற்றி ஊதுட்டோம், அவளை ஊத சொல்லு அப்படி பெரிய உட்காந்துட்டு.
மண்வண்டி ரத்னம் எங்கேயோ மலை பாதையில் பிரிஞ்சுட்டார். வரும்போது 2 பாதை போகிறது, இந்த பாதையில தான் போயிருப்பார் நினச்சி அந்த பாதைக்குள்ள போயிட்டார். ஆனால் பெரியவா யாத்திரை போனது வேற பாதை, இவர் போனது தனியான ஒரு பாதை. அந்த பாதையில் போய் மாட்டிட்டார். வழி தெரியாமல் ஒரு இடத்துல சிக்கின்னு இருக்கார். எல்லாருக்கும் புரிஞ்சு கொடுத்தது. இந்த கௌரி காலங்கிறது ஒரு பைப் ஆர்கான் மாதிரி, நாதஸ்வரம் மாதிரி 2 பார்ட் இருக்கும், சமயத்தில் 3 பார்ட் இருக்கும். இதை அப்படியே ஜாயின் பண்ணுவா. ஜாயின் பண்ணால் ஒரு 5 அடி 6 அடி வரும். ஆகாசத்தை பார்த்து ஊதணும் கௌரி காளையை. இதனோட சத்தம் ஒரு 2 மைல் தொலைவுக்கு கேட்கும். இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் அழிந்து போகின்ற வாத்தியம் கிட்டத்தட்ட. ஆனால் மடத்தில் இன்றைக்கும் இருக்குது அந்த வாத்தியம் இருக்குது. உடனே கௌரி காளை அந்த வாத்தியம் வாசிக்கிறவளை கூப்பிடுறார் அந்த சிப்பந்தி பெரியவாட்ட சொன்னவர். அவள் வந்தோடனே பெரியவா அவங்க 2 பேரும் மாறி மாறி இந்த கௌரி கால வாத்தியத்தை வாசிக்க சொல்கிறான்னு சொன்னோன்னே அந்த வாத்தியத்தை 2 பேரும் மாறி மாறி வாசிக்கிறார். ஏன்னா தம் கட்டி வாசிக்கணும், அந்த நாதஸ்வரத்துக்கு காற்று கொடுக்குறோம் இல்லையா, அது மாதிரி அதிகமாக ப்ரெஷர் கொடுக்கணும் அதுக்கு. அதெல்லாம் சாதாரணமானது இல்லை. அவ 2 பேரும் மாறி மாறி வாசிக்கிறா. ஒரு 10 நிமிஷம் வாசிக்கிறா. பெரியவா அங்கேயே உட்காந்துருக்க, கண்ணு மூண்டு ஒரு தியானத்தில் இருக்க. 15வது நிமிஷம் மண்வண்டி ரத்னம் இங்கே வந்துட்டார். இது யோசிச்சு பாருங்கன்னா, ஒரு காட்டில் மாட்டின்ட்டான்னா அவளை கண்டுபிடிக்கிறது எத்தனை கஷ்டம்னு நமக்கு தெரியும். இப்போ திருவண்ணாமலையில் இந்த தீபத்தின் போது ஆந்திராவிலிருந்து வந்த ஒரு பெண்மணி தானாக மலைக்கு மேலே ஏறி அந்த தீபம் ஏற்ற இடத்தை பார்க்கணுன்னு போய் ஒரு இடத்துல மாட்டிண்டு கண்டுபிடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சா பாருங்க. அது மாதிரி மாட்டின்னு இருக்கிற ஒருத்தரை மகா பெரியவா எப்படி கண்டுபிடிக்கிறார்னா, அந்த கௌரி காளையை வாசிக்க சொல்லிட்டு அந்த வாத்தியம் இருக்கிற அந்த சவுண்டு வர திசையை நோக்கி வந்துடுவான் அப்படின்னு பெரியவா நம்பி வர வச்சிருக்க. வந்து நமஸ்காரம் பண்ணாராம் மண்வண்டி ரத்னம். பெரியவா என்னை காப்பாத்திட்டு நமஸ்காரம் பண்ணாராம். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.